om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நான் சொன்னதை கேட்டு முடிச்ச சரியாக 20 நிமிடத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரதான் போகுது. இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்காக நான் வேலை செய்யும் போது நீ எல்லா கவலைகளையும் மறந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டியது தானே. அதை விட்டுட்டு நடந்த சில கஷ்டத்தை தந்த விஷயங்களையும் நடக்காம நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் நினச்சி நினச்சி எதுக்காக கலங்கி நிற்கிற? நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றியை தருவதற்கு உன் அப்பன் முருகன் தயாராகவே இருக்கேன். நிச்சயமாக உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடக்கும். எங்கும் நிறைஞ்சுள்ள உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில எல்லா பயன்களும் கிடைக்கும்படியும் எல்லா நன்மைகளும் நடக்கும்படியும் செய்ய போறேன். எந்த திசையிலிருந்து யார் உன்னை வீழ்த்த வந்தாலும் என் வெற்றிவேல் அவர்களை அழிச்சு உன்னை காப்பாற்றக்கூடிய அளவில் உனக்கு துணையாக இருக்கும். உன்னி என்னதான் உறவுகள் வேண்டாம்னு விலகி நின்னாலுமே கூட யாராவது ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பத்தை தரக்கூடிய வகையில் உன்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீ எப்போ வீழ்வாய் என காத்து கொண்டிருக்கும் அந்த மனிதர்கள் கண் முன்பாகவே நான் உன்னை எழுந்து நிற்க வைப்பேன் என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் கஷ்டத்துக்கு முதல் காரணமாக இருந்ததே இத்தனை நாளாக நீ எல்லாரையும் நல்லவங்கன்னு நம்புனதுதான். முதல்ல உன் நம்பிக்கையை உன் மேலையும் இந்த அப்பன் முருகன் மீதும் நீ நம்பிக்கையா வைக்கும்போது நீ கஷ்டப்பட்டதும் நஷ்டப்பட்டதும் சரியாகி நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிடும். உன் கண்ணீரை தொடச்சு உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்துவதற்கு, உனக்கு நல்ல காலத்தை வரவழைப்பதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நீ எந்த சூழ்நிலையிலையும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இனிமே உன் வாழ்க்கை இன்பமயமான வாழ்க்கையாக மாறும்படி இன்னும் சரியாக 20 நிமிஷத்துல ஒரு அற்புதத்தை செய்ய போறேன். உன் துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சு இனி எல்லாம் சுகமான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில கொடுக்க போகுது. உன் வீட்டில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துடுச்சு என் செல்வமே. நீ யாரிடமும் உதவி மட்டும் கேட்டு போயிடாத. ஏன்னா நீ என்னதான் எல்லாருக்கும் உதவி செஞ்சாலும் உனக்கு உதவி செய்யக்கூடிய மனசு இங்கு யாருக்கும் இல்லைன்றதை புரிஞ்சுக்கோ.
நீ எப்போதும் உனக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட மட்டும் வந்து கேளு. உனக்கானதை அள்ளி கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாராகவே இருக்கிறேன். நீண்ட நாளாக உனக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளையும் இப்போதே முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச எல்லா கஷ்டங்களுக்கும் முடிவு இப்போது உனக்கு சாதகமாக கிடைக்கும். உன்னுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேற போகுது. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வந்துருச்சு. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில அதிசயங்கள் நடப்பதை நீ உணர்வாய். உச்சகட்ட மகிழ்ச்சியில நீ சந்தோஷமாக வாழும்படி இந்த murugan உனக்கு துணையாக நிற்க போறேன். உன் குடும்பத்துக்காக இரவு பகல்னு பார்க்காம சரியா தூங்காம ஓய்வு இல்லாம வேலை செஞ்சு களைச்சு போயிருக்கிற உனக்காகவே நான் துணையா நின்று எல்லா விஷயங்களையும் சரி செய்ய வந்துட்டேன். உன் உழைப்பை மட்டும்தான் நீ நம்புற. உழைப்பு மூலமாக மட்டும்தான் உன் வாழ்க்கையும் ஓரளவுக்கு உயர்வதாக இருக்க போகுது. உன் குடும்பத்தை நினச்சிக்கிட்டு நீ எப்போதுமே உன் உடம்பை பார்த்துக்கணுன்ற முடிவில் இரு. ஏன்னா உன் குடும்பம் உன்னையே நம்பிதானே இருக்கு. நீ உன் உடம்புக்கு ஓய்வு கொடுக்காம ஒளிச்சல் கொடுக்காம உழைப்பு உழைப்புன்னு ஓடிக்கிட்டே இருந்தீன்னா அப்புறம் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் யார் மற்றவங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிறது? முதல்ல உன் பிரச்சனைகளில் மட்டுமே கவனம் செலுத்தாம உன் உடல் நலனிலும் அக்கறை செலுத்து. உனக்கு எந்த பிரச்சனையும் வராம உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு பொறுமையாக உனக்கான விஷயங்களை சரியாக செய்யும் போது நீ நினச்ச காரியங்கள் எல்லாம் எந்த தங்குதடையும் இல்லாமல் சிறப்பாக நடந்து முடியும்படி இந்த murugan உனக்காக துணையாக வேலை செய்வேன். இனி வரக்கூடிய காலங்கிறது உனக்கு பொற்காலமாக இருக்க போகுது. உன் வாழ்க்கையில் நீ நினச்சதெல்லாம் கைகூடி வரும்படி இந்த murugan செய்ய போகிறேன். உனக்கு இருக்கிற குறைகளையும் தடைகளையும் அகற்றி இனிமே உன் வாழ்க்கையில் நீ ஆனந்தமாக வாழும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உன்னை தொன்று தொட்டு தொடரும் அனைத்து துன்பங்களும் துயரங்களும் இன்றோட விலகி உன் வாழ்க்கைங்கிறது நீ விரும்பிய விதத்தில் இருக்க போகுது. உன் எதிர்காலத்தை வசந்த காலமாக ஆக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் இழந்துட வேணாம். மெல்ல மெல்ல உன்னுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நான் உனக்கு விடுதலை கொடுத்துட்றேன். நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்பாக நன்றாக வாழப்போகிறாய் என் செல்வமே.
நீ தோல்வி அடைஞ்சாலும் துவண்டு போகாத அளவுக்கு உன்னை தூக்கிவிட உன் அப்பன் murugan இருக்கேன். என்னையே கதின்னு நம்பி வந்த உன்னுடைய வாழ்க்கையில இப்போது நடக்கும் எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி அமைச்சிடுறேன். இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்க போகுது. நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருக்கேன்றதை உணராம நீ எங்கெங்கேயோ போய் என்னை தேடிக்கிட்டு இருக்காத. என் மேலே நீ முழு நம்பிக்கை வச்சினா உன் வாழ்க்கையின் எல்லை வரை நான் உன்னை வழி நடத்தி உனக்கு வழித்துணையாக வருவேன். உன் உள்ளமும் இல்லமும் சந்தோஷப்படும்படி நல்ல விஷயங்களை நான் உனக்காக நடத்தி தரப்போறேன். என்னையே கதின்னு நம்பி வாழும் உன்னையும் உன் பிள்ளைகளையும் நல்லா வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு தான். இந்த முருகனின் வேலும் மயிலும் எப்போதும் உன்னை காப்பாத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்பவுமே நீ நிம்மதியா சந்தோஷமா இருப்பதற்கு ஏற்றாற் போல அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு செஞ்சு தரப்போறேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. நான் உன்னை தேடி வந்துவிட்டேன் அல்லவா? இனி உன் வாழ்க்கைங்கிறது வளமானதாக மகிழ்ச்சியானதாக இருக்க போகுது. உன் துக்கங்களும் துயரங்களும் உன்னை விட்டு விலகி ஓடப்போகுது. உன்னுடைய உறவுகள் உன்னை அதிகமாக காயப்படுத்திட்டாங்களே நினச்சி நீ கவலைப்படாம அவங்க செஞ்ச கெட்டது மூலமா உனக்கு ஒரு நல்லது தான் நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு நன்றி சொல்ல பழகு. எந்த மனிதர்கள் உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்சாங்களோ அந்த உறவுகள் முன்பாக நீ ராஜா போலவும் ராணி போலவும் வாழ போற. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில சந்தோஷம் கொடிகட்டி பறக்க போகுது. எந்த உறவு வெண்ண வேண்டாம்னு ஒதுக்கி வச்சாங்களோ அந்த உறவுகள் இப்போது நீதான் வேணும்னு உன்னை தேடி வரப்போறாங்க. நானும் நிச்சயமாக உன்னை சிறப்பான ஜொலி ஜொலிப்பான எதிர்காலத்தோட அழகாக வாழ வைக்க போறேன். உன் வாழ்க்கை பயணம் ஆனந்தமாக அமையும்படி நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு அள்ளி கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. இனிமே நீ வருத்தப்படக்கூடாது. தோல்வியை பார்த்து துவண்டு போகக்கூடாது என் செல்வமே. உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கு வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எத்தனை தோல்விகள் வந்தாலும் நீ சோர்ந்து போகாம தொடர்ந்து முயற்சி செஞ்சினா உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். நீதான் எனக்கு எல்லாம்னு மனசுல என்ன நினச்சிக்கிட்டு என்னையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு இனி எப்போதும் நான் துணையாக இருப்பேன். என்னையே கதின்னு வாழ்ந்துகிட்டு இருக்க உன் மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இருந்தா மட்டும் போதும். நீ எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் நான் சீக்கிரமே உன் கைகளில் கொடுத்துட்றேன். இவ்வளவு நாள் நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அது இப்போது நிறைவேற போகுது.
நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கை இன்பமயமாக மாறப்போகுது. உன் எதிர்காலம் இனி வசந்த காலமாக இருக்கும்படி உன் வாழ்க்கையில நான் அள்ளி அள்ளி தருக போறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ கொஞ்சம் கஷ்டங்களை அதிகமாகவே சந்திச்சிட்ட. அதனால தான் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்துவதற்காக இந்த திருச்செந்தூர் முருகன் நானே உன்னை தேடி வந்துட்டேன். உன் பண கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். நீ கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் உன் கைகளில் நிரந்தரமாக வந்து தங்க போகுது. இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோட இனி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நீ அனுபவிக்க போற. கண்களில் கண்ணீரோட எப்போ நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து காத்திருந்த உனக்கு இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும்படியும் உன் கண்ணீரெல்லாம் ஆனந்த கண்ணீராக மாறும்படியும் நான் செஞ்சு காட்டுறேன். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து உண்மையான மகிழ்ச்சியையும் மகிழ்ச்சியான நிகழ்வுகளையும் ஒவ்வொன்றாக நான் நடத்தி தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும்னு நீ நம்பிக்கையோட இருந்தா மட்டும் போதும். சும்மா கவலைப்படுறதுனால ஒண்ணுமே ஆக போறதில்ல. தேவையில்லாம நீயே மனசை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் மனக்கவலைகளையெல்லாம் போக்குவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? எல்லாமே இனி உனக்கு சாதனையாக மாறப்போகுது. உன் கஷ்டகாலங்கள் எல்லாமே முடிஞ்சு போய் நீ மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நகலப்போகுது. வெகு நாட்களாகவே நீ என்கிட்ட கேட்ட ஒரு விஷயத்த இப்போது உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். இனிமேலும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. உன் மனபாரத்தையெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இருந்தீனா அனைத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்க போகுது. என்னையே கதின்னு நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் நிச்சயமாக செஞ்சு தருவேன். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. உன் துன்பங்கள் முடிஞ்சு இருளெல்லாம் நீங்கி வெளிச்சம் வரப்போகுதுன்னு நான் உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன் தானே. உன் மன வேதனைகளையெல்லாம் பார்த்துட்டு தான் நான் உனக்கு நல்லது சொல்ல வந்தேன். அதனால இத்தனை நாட்களாக நீ சிந்திய கண்ணீர் கொஞ்ச நஞ்சம் இல்லைன்னு எனக்கு தெரியும். நீ பட்ட வேதனைகளையும் அவமானங்களையும் சொந்த பந்தோன்ற உறவுகள் உனக்குள்ள வச்சு என்னெல்லாம் செஞ்சாங்கன்றதை பார்த்துட்டு தான், அழுது புலம்பி நீ தவிச்சதை பார்த்துட்டு தான் நீ கேட்டதை கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். என்னுடைய பிள்ளைகள் பல பேர் அவங்களுக்குன்னு ஒரு பிள்ளை பிறக்காம குழந்தை வரம் கேட்டு மருத்துவத்திலையும் பல முயற்சிகள் செஞ்சு தோல்வியை பார்த்துட்டு என்னையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. வாழ்க்கைய வெறுத்திட வேண்டாம் என் செல்வமே.
என்னை நம்பி வந்தவங்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நினச்சி நம்பி வணங்கிய பிறகு நீ வேண்டின காரியம் எதுவும் நடக்காம போனதா சரித்திரமே கிடையாது. சொந்த வீடு இல்லைன்னு மனம் வருந்தும் பிள்ளைகளும் சரி, குழந்தை வரம் கேட்ட பிள்ளைகளுக்கும் சரி, எல்லாரும் கேட்டதையும் அழகாக நடத்தி தரதான் போறேன். உன் கஷ்ட காலங்களும் முடிவுக்கு வரதான் போகுது. உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி உன் வாழ்க்கையை பொற்காலமாக ஆக்க இந்த திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? நீ செய்யும் தொழிலை கண்டு பயப்படாதே. தொழில வளர்ச்சி இருக்குமா இருக்காதா? கடையில் வியாபாரம் நல்லா போகுமா போகாதா? வேலையில் நமக்கு முன்னேற்றமும் பதவி உயர்வும் வருமான உயர்வும் கிடைக்குமா கிடைக்காதான்னு நீ பயப்பட வேணாம். உனக்கு எதிராக யார் எப்படி போட்டி போட்டாலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் எல்லா போட்டிகளையும் தடைகளையும் தாண்டி உன் வாழ்க்கை வளர்ச்சி அடைவதற்கு ஏற்றாற் போல உனக்கான முன்னேற்றத்தை நான் கொடுக்குறேன். இன்னும் இன்னும் உனக்கான வாழ்க்கையில நீ ஜொலிக்க போற. உன் மனசுல இருக்கிற குழப்பம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் ஆசையை நிறைவேற்றி உன் மனக்குழப்பத்தையும் தெளிவுபடுத்தி எந்த பிரச்சனையும் வராமலே நீ கேட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுத்துட்றேன். உன் வேண்டுதல் நிறைவேறணும்னு நீ கண்ணீர் விட்டு அழுது என்கிட்ட சொன்ன விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுக்குறேன். என்னையே கதின்னு நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினச்சதை விட உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு கொடுத்து உன்னை அழகாக வாழ வைப்பேன்.